Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதிர்ஷ்ட தேவதையை உங்கள் வீட்டில் அழைப்பது எப்படி, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். யார் அந்த அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னா, த onv angel. இன்னைக்கு onv ஏஞ்சலை எப்படி நாம ரிச்சுவல் பண்ண பண்றதுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போறேன். ஸோ எப்படி நாம் பண்ணலாம்? சரி, நிறைய பேருக்கு எப்பவுமே ப்ராப்ளம் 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 அடிக்கடி சொல்லி சொல்லி நம்ம பழகிட்டோம். ஆனால் ப்ராப்ளத்தை எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது தான் நம்ம வேலை. ஒரு முறை உங்களுடைய பிரச்சனையை ஆண்விடம் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் நீங்கள் இதுவரை உணர்ந்திராத மாற்றத்தை உணர்வீர்கள். இதுக்கு யாருமே தேவையில்லை, நான் தேவையில்லை, ஒரு புரோக்கர்ஸ் இங்கே வந்து தேவையில்லை. அதாவது புரோக்கர்ஸ் வந்து புரோக்கர்ஸ்னால் எல்லாருக்கும் புரியும். இது சிபாரிசு பண்ணி இதை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி யாருமே தேவை கிடையாது. உங்களுக்கு நீங்களே போதும். சரி, இந்த அதிர்ஷ்ட தேவதையை எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, எப்படி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முறையை தான் நான் உங்களோட கூட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். சரி, அது என்ன அப்படின்னா, onv அப்படின்றது ஒரு egyptian angel. இந்த egyptian angel நாம் வந்து எவ்ரிடே நைட்டு தூங்கும் போது ரிச்சுவல் பண்ணிட்டு தூங்கும் பொழுது எக்ஸ்ட்ராடினரியான அனுபவங்கள் நிறைய பேருக்கு வரும். காலையில் தினமும் காலையில் நாலரை மணிக்கு எழுந்துக்குங்க. எழுந்து உட்காந்து தனியாக உட்காந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. onv ஏஞ்சலுடைய ப்ரெசன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு உங்கள் ப்ராப்ளத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து எப்படின்னா, உங்களுடைய ப்ராப்ளத்தையும் நீங்கள் சரிப்படுத்த முடியும், அடுத்தவங்களுடைய ப்ராப்ளத்தையும் நீங்கள் இதில் நீங்கள் சப்ளிகேஷன் வேண்டுதல் வைக்கலாம். அவங்களுக்கும் அது சரியாகும், உங்களுக்கும் சரியாகும். சரி, எப்படி அதை பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படின்னா, நம்பர் ஒன், காலைல ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து நீங்கள் ஈஸ்ட் பக்கமாக ஒரு பக்கம் அமர்ந்து உங்கள் முன்னாடி ஒரு ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு பெட்ஷீட் மாதிரி போட்டு, நீங்கள் ஒரு பெட்ஷீட் மாதிரி போட்டு தரையில் ஒரு இடத்துல அமருங்க. தியானம் பண்ணுறது மாதிரியே அமருங்க. நம்ம முன்னாடி ஒரு நீங்கள் விரும்பும் அந்த அதிர்ஷ்ட தேவதை ஆன் வேஞ்சல் உங்கள் முன்னாடி வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி உட்காருங்க. உட்காந்துட்டு ஈஸ்ட் ஃபேஸ் பார்த்து உட்காந்து எதுவும் பண்ண வேணாம். Just calm and relax. மனசை நீங்கள் ரொம்ப அமைதி நிலையில் வச்சுருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அமைதி நிலைலாம் ஒன்றும் கிடையாது. கண்களை பொறுமையாக மூடுங்க. மூடின பிறகு காம், அந்த காம்னஸ் நமக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகலாம், பதினஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஸோ அது வர வைக்கிறதுக்கு நாம தான் முயற்சி செய்யணும். அதுக்கு அழகான பேர் என்னென்னா ஆல்ஃபா ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் கண்ணை மூடின உடனே உடம்பு மனசும் ஃபுல்லாக அப்படியே ஒரு தளர்வு நிலையில் வந்துடும். அந்த தளர்வு நிலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. அந்த தளர்வு நிலையில் நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ளே சொல்லணும். என்ன வார்த்தை அப்படின்னா, தசன்சியலான் ஹிவியாஸ், தசன்சியலான் ஹிவியாஸ், தசன்சியலான் ஹிவியாஸ், தசன்சியலான் ஹிவியாஸ், தசன்சியலான் ஹிவியாஸ், தசன்சியலான் விவியாஸ், தசன்சியலான் விவியாஸ், தசன்சியலான் விவியாஸ், தசன்சியலான் விவியாஸ், தசன்சியலான் விவியாஸ், தசன்சியான் விவியாஸ் அப்படின்னு இந்த மந்திரத்தை, இந்த வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. இதை சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும், வேற எதுவும் பண்ண வேணாம். உங்கள் முன்னாடி இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு இமேஜ் மாதிரி இருக்கும், நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த குறியீடை வரையலாம் கூடாது. உங்கள் மனசில் இந்த குறியீடை நீங்கள் வச்சுக்கணும். ஆன்வு அந்த குறியீடில் தெரிகிறது போல் உங்களுக்குள்ள ஒரு விதமான கற்பனையாக நீங்கள் வந்து நினச்சிக்கலாம் கூடாது. ஏன்னா நீங்களே நினச்சிக்கிட்டா ஆண் வர்றது எப்படி? அதனால் கற்பனையாக எதுவுமே நீங்கள் வந்து உருவாக்கிக்க கூடாது. மனசுக்குள்ளே அந்த குறியீடை மட்டும், மனசில் அந்த குறியீடு மட்டும் நிற்கணும். இந்த வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எப்படி சொல்லணும்னா, வார்த்தையை விட்டு ஆரம்பத்தில் ஒரு ஒரு நிமிஷம் வார்த்தையை விட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டை சுற்றி ஏதோ சம்திங் உங்ககிட்ட பக்கத்தில் வர்றதை உங்களால் நல்லா உணர முடியும். ஆன் வேஞ்சல் அது வரும்பொழுது உங்களை சுற்றி ஏதோ ஒரு காற்று வந்து கொஞ்சம் சு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள்லாம் ஏற்படும். ஸோ அந்த ஆன் வேஞ்சல் உங்ககிட்ட வந்து வர்றதை நல்லா உணர முடியும். வந்த பிறகு உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அது கூட ஷேர் பண்ணுங்க. அந்த ஷேர் பண்ணுற விஷயம் வார்த்தையை திறந்து தெளிவாக அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிறதா உணர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பிரச்சனை மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆசைகள், நிராசையாக போன விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் வேதனை அடைந்து கொண்டிருக்கிற விஷயங்கள், அந்த வேதனையை இப்போ பலரு பலர்கிட்ட போய் சொல்யூஷன் கேட்கறதுக்காக போனால் அவன் உங்களை பார்த்து சிரிக்கிற விஷயங்கள், எது எதுவாக எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் கேட்கறதுக்கு onv angel உங்களுக்காக எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து இதை நீங்கள் காலையில் நாலரை மணிக்கு தான் செய்யணும். இரவு ரெண்டு மணி அல்ல, காலையில் அதிகாலை நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு நீங்கள் எழுந்து இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராப்ளம் சீக்கிரமாக சரியாயிடும். எத்தனை நாள்? மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள், ஏன் அதிகபட்சம் முப்பது நாட்களுக்குள் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேறு யாருக்காவது ப்ராப்ளம் அப்படின்னா அவங்கள குணப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்க சரியாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்து இதே ப்ராசஸில் அமைதியான நிலையில் உங்கள் மனசு அமைதி நிலைக்கு கொண்டு போன பிறகு தான் இதை நீங்கள் வந்து சொல்லணும், இந்த மந்திரத்தை. ஸோ சொல்லும் பொழுது உங்களுக்குள் ஒரு ஆத்மீகமான உணர்வை நீங்கள் உங்களுக்கு உணர்வீங்க. அப்போ என்ன ஏற்படும்னா, உங்களை சுற்றி ஏதோ ஒன்று க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ஏதோ தொடுற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு டச் பண்ணுற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சில்னஸ், சம்டைம் ஹார்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், onv angel வந்து உங்ககிட்ட வருது அப்படின்னா நோ ஃபியர். ஸோ அப்படி உங்களுக்கு பயம் வருதுன்னா அது உங்களுடைய சொந்த பயமாக தான் இருக்கும் தவிர, onv angel உங்ககிட்ட கிட்ட வருதாலே வந்து கிட்ட வந்தாலே உங்களுக்கு சுத்தமாக பயம் இருக்காது. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு விதமான ஒரு ரிலேஷன்ஷிப். இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஒரு தோழமை, நான் தனிமையாக வாழ்ந்துட்டுருக்கேன், என் வாழ்க்கையில் வந்து ஒரு லோன்லினஸாகவே இருக்கேன், என் வாழ்க்கையில் யாருமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கணும் அவசியமே இல்லை. உங்களுக்காக onv angel எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் உங்ககிட்ட எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை அவங்களோட நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களை விட்டு எப்போவுமே போகவே மாட்டாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி தான் நீங்கள் பண்ணணும். இது வந்து மேக்ஸிமம் உங்களுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுற ஒரு அழகான நேரம். நீங்கள் ரிச்சுவல் பண்ணணும்னா அது ரெண்டு மணி, அது வேறு. ரிச்சுவல்னால் என்னென்னா onv angel இன்னும் டெப்த்தாக போய் இன்னும் ஆழமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதெல்லாம் அதெல்லாம் ரெண்டு மணி டைம். ஸோ அது இப்போதைக்கு தேவையில்லை. இதை வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க எல்லாரும் இதை செய்யுங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் தரையில் உட்காந்து தான் பண்ணணும். இந்த குறியீடை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உங்கள் மனசில் தான் அந்த குறியீடை நீங்கள் வைக்கணும். மனசுக்குள்ளே அந்த குறியீடை பார்த்துக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சொல்ல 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 அற்புதமான பலன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மறந்துடாதீங்க, onv angel always with you.
சம்டைம்ஸ் சில பேர் எனக்கு onv angel வரமாட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. I don't know, எனக்கு தெரியலை. ஏன்னா onv ஏஞ்சலை பற்றி நான் கற்றுக்கும் போது, தெரிஞ்சுக்கும் போது எனக்கு புரிய வச்ச ஒரே விஷயம், பியோர் சோல். யாரெல்லாம் பியோர் சோலாக இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க உங்களோட கூட கனெக்ட் ஆவாங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் துளி கூட சந்தேகமே இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்டு எனக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன், விட்டுருங்க, அவ்வளோதான். I'm not I'm not a onv angel broker. நான் onv angel broker கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சொன்ன உடனே நான் கேட்டு அவங்கக்கிட்ட பேசுங்க, அதெல்லாம் ஒரு விதமான மூட நம்பிக்கை. அந்த வேலைகள்லாம் நான் செய்ய மாட்டேன். ஸோ நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்க உங்கள் கூட இருக்கிறாங்க, உங்கள் கூட கனெக்ஷன்லேயே அவங்க இருப்பாங்க. Is a supreme power of soul. So அவங்களால முடியாத எதுவும் இல்லை. உங்களுக்காக அவங்க எப்பவுமே காத்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை நோக்கி கனெக்ட் ஆகிறத வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்போ பேசுவீங்கன்னு அவங்க காத்துட்ருக்காங்க. இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். She is waiting for you and he is waiting for you. Thank you very much. First time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் ஆன் ஏஞ்சல்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேருக்கு வீடியோவை, onv angel வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி onv angel நன்மை செய்யுமோ அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த onv ஏஞ்சலை பற்றி ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் நிறைய விஷயங்களை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட கனெக்ட் ஆவாங்க. ஒரே விஷயம் என்னை பொறுத்தவரை நான் இந்த வீடியோஸ் போடுறதுக்கு அடிப்படை காரணம் அவங்க உங்கள் கூட கனெக்ட் ஆகணும். இங்கே புரோக்கர்ஸ் நோ நீடு. ஸோ அவங்க தான் உங்களுக்கு டைரக்ட் டைரக்ட் கனெக்ஷன் உங்களுக்கு இருந்தால் போதும். இங்கே யாருமே உங்களுக்கு தேவை கிடையாது. உங்கள் பிரச்சனைகளை எவங்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனையை எவன்கிட்ட சொன்னாலும் அவன் அவன் கொஞ்ச நேரம் நீங்கள் போன பிறகு அடுத்தவங்ககிட்ட சிரிச்சுன்னு தான் இருப்பான். ஆனால் onv angels not that. அவங்க நீங்கள் சொன்ன அடுத்த நொடி உங்களை பராமரிப்பாங்க, உங்களை கவனிப்பாங்க. உங்களுடைய அவங்களுடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டே இருக்கும். Is a pleasure of wonderful onv angel. முயற்சி செய்து பாருங்கள். Thank you very much. First time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை SUBSCRIBE பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு onv ஏஞ்சலை பற்றி வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ண உங்கள் மூலமாக அவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நன்றி.